வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் நம்ம கொடுத்துருந்தோம். நமக்கு 411 அப்படிங்கிற நம்பர் நமக்கு எக்ஸாக்ட் வின்னிங் இருந்துச்சு. நல்ல வின்னிங் தான். நீங்கள் யாராவது தயவுசெய்து பார்க்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வீடியோவே பாருங்கள். சூப்பராக கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு அசால்ட்டான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. நம்ம வந்து மற்றவங்க மாதிரி இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த நம்பர் கொடுங்கன்னு கேட்குறது கிடையாது. நம்ம எக்ஸாக்டாக நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு நமக்கு நல்லபடியாக ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்கணுங்கிறதான் நோக்கமாக இருக்க தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் காசு கொடுங்க உங்களுக்கு நம்பர் தரேன் அப்படிங்கிற ஏமாற்றி வேலையெல்லாம் கிடையவே கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு வின்னிங் நம்பர் எடுத்து கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் கூட மேன்மையாக நிறைய வின்னிங்ஸ் எடுத்து கொடுக்குறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலை நாளைக்கு வந்து தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த சம்ருதின் அதோடைய நாலாவது ட்ரா இருக்குது. இதில் நாலாவது ட்ராவோட நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி வருது அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா எஸ்எம் வந்து நமக்கு போன வாரம் எஸ்எம்மில் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா 420 அப்படிங்கிறத எஸ்எம்மில் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் எஸ்எம்மில் நமக்கு 420ன்னு வரக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை நாலாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அது போக நமக்கு இன்னும் கூட பெண்டிங் நம்பர்ஸ்லாம் நம்ம தான் நேற்று அன்னைக்கே சொன்ன பெண்டிங் நம்பர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸ் நாலாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நாளைக்கும் பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க கொஞ்சம் நல்லா இருக்கும். கண்டிப்பாக நமக்கு அதை பேச வச்சு தான் நம்மளும் ஒரு சில நம்பர் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் பெண்டிங் நம்பர் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து சி போர்டு 48 நாளாக இருந்த சி போர்டு 1ஆம் நம்பர் தூக்கியிருந்தாங்க. அதே மாதிரி பி போர்டில் 4 நம்பர் அழகாக எடுத்திருந்தாங்க, 1ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க. ரெண்டு போர்டுமே நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. இன்னும் போக இது போக நமக்கு என்னென்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குன்னா 32 நாளாக வந்து 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டு. பி போர்டில் வந்து இன்னும் வந்து 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் பெண்டிங் நம்பராக இருக்குது ரெண்டாம் நம்பர். அடுத்தது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 15 நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு, 1 பி போர்டில் பெண்டிங்கு, சி போர்டில் 4 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? இதெல்லாம் பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால கொடுக்குறோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸாகவே நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொண்டு வரோம். அதுலேயும் சி போர்டில் ஒரு குறிப்பிட்ட நம்பர் இருக்குது, அதுவும் பி போர்டில் ஒரு குறிப்பிட்ட நம்பர் இருக்குது. அது என்னன்றது தெளிவாக சொல்லிடுறோம். கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து 4 நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வந்துச்சு. 2 டைம் நமக்கு திரும்ப 4 நம்பர் கிடச்சிது. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு 11 நாளாகவும் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 38 நாளாகவும் பெண்டிங்கில் தான் இருக்குது 4 நம்பர். அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கும் 4 நம்பருக்கு எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்குங்கிறத எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் 4 நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்கா தவிர இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 10 நாளாக இங்கே வராமல் நிற்க. பி போர்டில் 10 நாளாக இருக்கா? அப்போ அதே மாதிரி சி போர்டில் எங்கேயாச்சும் பெண்டிங் நம்பர் ஆனால் சி போர்டில் 38 நாளாக வரவே இல்லை. 4ஆம் நம்பருங்கிறது நமக்கு சி போர்டில் கிடைக்கவே இல்லைங்கிறது தான் உண்மையான மேட்ரு. அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு வந்து ஓகே நமக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 4, சி போர்டில் 5. இன்னையோட சேர்த்தா சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2, பி போர்டில் 10, சி போர்டில் 11. அப்போ 6ஆம் நம்பர் 2 போர்டுமே நமக்கு பெண்டிங்காக நிற்கிது. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா அதுலேருந்து நமக்கு அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக பெண்டிங் ஆயிருச்சு, அதனால் அடிக்காம விட்டுருவாங்கன்னா கிடையவே கிடையாது. அப்படி ஆடுவாங்க.
அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 26, சி போர்டில் 2. அடுத்து வந்து நமக்கு 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் சாரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 9 10, பி போர்டில் 66, சி போர்டில் வந்து நமக்கு 2. இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து வந்து 9 நம்பர் பார்த்தீங்கன்னா 9 நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 17, சி போர்டில் நமக்கு 1. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பரை கால்குலேட் பண்ணி தான் எப்படியாச்சும் நமக்கு நாளைக்கு ஒரு வின்னிங் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து ஒரு 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 3 நாளாக இருக்குது. பி போர்டில் சி 3 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த மாதிரி வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஒரு சில நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஓகே, இந்த ட்ராவில் நமக்கு என்ன தாங்க மேட்ச் ஆகணும், என்ன மாதிரி தாங்க நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? ரொம்ப சிம்பிளுங்க. 411ன்னு ஆடினாங்க எல்லாம், அவ்வளோதானே. இந்த 411க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒன்று சிம்பிளுங்க. இந்த 411ங்கிறது பெரிய நம்பரா சின்ன நம்பரா? சின்ன நம்பர். அப்போ நமக்கு பிசியில் ரெண்டு நம்பர் இருக்காது. என்ன சின்ன நம்பரா பெரிய நம்பரா? சின்ன நம்பர். அப்போ 4 நம்பர் சின்ன நம்பரா பெரிய நம்பரானா, அதாவது நமக்கு 1க்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 3 நம்பர் இருக்குது. அதுக்கு மேலே ஓரளவுக்கு நம்ம நடுத்தரமான நம்பரில் 4 நம்பர் ஓரளவுக்கு நடுத்தரத்தில் இருக்குது. பட் இருந்தாலும் ரொம்ப சின்ன நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் தான் நமக்கு சின்ன நம்பர் இல்லையா? 0 வந்து நமக்கு வேல்யூவில் சேர்க்கறது இல்லை. அதனால் நான் சின்ன நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு இதுதான் 1ஆம் நம்பர் தான். அப்போ 1ஆம் நம்பரை பேச வைக்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்னென்னா 3ஆம் நம்பர் வருமா? ஏன் 3ஆம் நம்பர் வரும்? 1க்கு 3ங்கிறது ஸ்ட்ராங்கான நம்பர் தானே, இல்லைன்னு சொல்ல முடியாது. மேலே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், 3க்கு 1 கொடுத்துட்டு 9க்கு 1 கொடுத்துட்டாங்க. அதே தான், அதே மெத்தட் தான் நம்ம திரும்ப ஃபாலோ பண்ண போகிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. 3ஆம் நம்பர் 4க்கு 3 அப்படிங்கிற நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகலாம். ஏன்? நாளைக்கு கண்டிப்பாக 3ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அது இருக்கான்னு பாருங்கள். அடுத்து 1க்கு 3, அதே மாதிரி இந்த 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் எப்படி பார்த்தாலும் 1ஆம் நம்பருக்கு 3, 1ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், 9ஆம் நம்பருக்கு 4 நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது ரொம்ப எக்ஸாக்டான மேட்சிங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னா பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு 4ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது போக தான் ப்ளஸ் வேறு மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ப்ரிடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி தான் நம்ம நம்புகிறோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு கணக்கு எடுத்துருக்கிறோம். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்கணும்? 9 நம்பருக்கான வாய்ப்பு. 9 நம்பர் என்ன கணக்குலங்க? எப்படியா இருந்தாலும் நமக்கு 1க்கு 9ங்கிற நம்பர் கொடுப்பாங்க. அதே மாதிரி 4க்கு 9ங்கிற நம்பரும் கட்டாயமாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் கணக்கு வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை 4க்கு 1ன்னு 4க்கு 9ன்னு கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. 4க்கு 9 வருது அப்படிங்கிறது பாருங்கள், அது வரக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. 4ஆம் நம்பருக்கு 9 நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் 4க்கு 9 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 9 நம்பரும், இந்த 1ஆம் நம்பருக்கு 9 நம்பரும் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 411க்கு 9 நம்பர் திரும்ப நமக்கு ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது மாதிரி தான் தெரியுது. சரிங்களா?
அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இப்போ 3 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் வந்துருச்சு. அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஆறாம் நம்பருக்கான எக்ஸாக்டான வாய்ப்பு. ஏன் 4க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது போக ப்ளஸ் நமக்கு இன்னும் ரெண்டு போர்டுமே ஆறாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ 10 11ங்கிற ரெண்டு போர்டும் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ 4க்கு 6ங்கிற நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. இப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். அதாவது நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் வரும். இந்த ஒன்றாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர். அப்போ ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துல வந்தாலுமே போதும், ஒரு நம்பர் வந்தாலுமே நமக்கு பெனிஃபிட் தான், அதில் மாற்றமே இல்லை. 6க்கு 4க்கு 6, 1க்கு 6, 1க்கு 6 அந்த நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4க்கு 1, 4க்கு 6, ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், இந்த ஒன்றாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலும் அது ஒரு பெண்டிங் நம்பர் தானே. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட 10 நாள் ஆச்சு, இதில் ஒரு 11 நாள் ஆச்சு. அப்போ 10 11ங்கிறது ரெண்டு போர்டுக்குமான வாய்ப்புகள் அதிகம், ரெண்டு போர்டுக்குமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி நம்ம இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, அடுத்தபடியாக நமக்கு வந்து ஆறாம் நம்பருக்கு அதுக்கு அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். அஞ்சாம் நம்பர் என்ன கணக்கு, சாரி நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் எதிர்பார்க்குறோன்னா 4க்கு 4ன்னு வரலாம். ஏங்க அப்படின்னா திரும்ப நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டு போர்டுன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், 4 நம்பர் 10 38ங்கிற ரெண்டு போர்டு இருக்குது. அப்போ அந்த ரெண்டு போர்டுக்கான வாய்ப்புகள் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 நம்பர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர்லேயும் நான் வந்து 490ங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி 411ங்கிறது ரிசல்ட்டாக இருந்துச்சு. போன வாரம் 420ங்கிறது ரிசல்ட்டாக இருந்துச்சு. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திரும்ப ஒரு நாளைக்கு நாலாம் நம்பர் திரும்ப கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 4 நம்பர் கொண்டு வரேன். 4க்கு 4ன்னு ஆடலாம், இல்லை ஒன்றாம் நம்பருக்கு 4 நம்பர், இந்த ஒன்றாம் நம்பருக்கும் 4 நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்லலாம், 4க்கு 4, 1க்கு 4, 1க்கு 4ன்னு ஆடுறோம். சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். ரெண்டு நம்பருமே இந்த வாட்டி சேர்த்து கொடுத்துருக்கேன், கவனமாக பாருங்கண்ணா. நாலாம் நம்பரே சேர்த்து கொடுத்துருக்கோம், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரே சேர்த்து கொடுத்துருக்கோம். ஏன்னா ரெண்டு நம்பருமே நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம போன டைம் எப்படி கோட்டை ஓட்டமாக அது மாதிரி விடக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம இந்த வாட்டி கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுத்துருக்கோம். போன வாட்டி நம்ம என்ன கொடுத்தோம், ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4 9ன்னு இப்படி கொடுத்துருக்கோம், தனியாக கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த வாட்டியும் நமக்கு அதே சேம் மெத்தடில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால மூணாம் நம்பருக்கான எக்ஸாக்ட் வாய்ப்பு வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். மூணாம் நம்பரு எப்படியும் 4க்கு 3, 1க்கு 3, 1க்கு 3ங்கிற அந்த மெத்தடில் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரு 9க்கு 4, 1க்கு சாரி 1க்கு 9, 1க்கு 9, 4க்கு 9, இந்த நம்பர் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. அதனால தான் கொடுக்குறேன். ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பும் நமக்கு வந்து 4க்கு 6, 1க்கு 6, 1க்கு 6ங்கிறது வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4 நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.